நரேந்திர மோடி விஷமத்தனத்தை இந்தியா முழுவதும் விதைத்து வருகிறார்கள். எதை தின்னால் பித்தம் தெளியும் என்று மோடிக்கு தெரியவில்லை. ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மண்ணிலே அதற்கு வாய்ப்பில்லை என்பதை அவர்களும் அறிவார். பின்புலமாக இருந்த ஆர் எஸ் எஸ் ஐ, அவருடைய கருத்துக்களை, அவருடைய சித்தாந்தத்தை அங்கங்கே விதைத்து வந்த நரேந்திர மோடி அவர்கள் இப்பொழுது நேரடியாக எங்க அப்பன் புதருக்குள் இருக்கிறான் என்றை காட்டிக் கொடுப்பது போல மத ரீதியான பிளவை ஏற்படுத்தி இஸ்லாமிய மக்களுக்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார். எந்த இடத்திலும் காங்கிரஸ் காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கைகள் இந்த தேசத்து மக்கள் நலனுக்காகத்தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை திரித்து உண்மைக்கு புறம்பாக கூறி மக்களிடையே திசை திருப்பும் முயற்சியில் இறங்கி இப்பொழுது மிகப்பெரிய படுதோல்வியை அவர் சந்தித்திருக்கிறார். முதல் கட்ட தேர்தல் முடிந்து இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறவிருக்கிறது நாளை. முதல் கட்ட தேர்தலில ஒரு தொகுதி கூட வெற்றி பெறாது என்பதை கருதி பாஜக, நரேந்திர மோடி விஷமத்தனத்தை இந்தியா முழுவதும் விதைத்து வருகிறார்கள். எதை தின்னால் பித்தம் தெளியும் என்று மோடிக்கு தெரியவில்லை. ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மண்ணிலே அதற்கு வாய்ப்பில்லை என்பதை அவர்களும் அறிவார். ஆனால் இரண்டு தினங்களுக்கு முன்பு மத ரீதியான பிளவை ஏற்படுத்துவதற்கும் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வதற்கும் நரேந்திர மோடி அவர்கள் முயல்வது அப்பட்டமாக இந்திய மக்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே பின்புலமாக இருந்த ஆர் எஸ் எஸ் ஐ, அவருடைய கருத்துக்களை, அவருடைய சித்தாந்தத்தை அங்கங்கே விதைத்து வந்த நரேந்திர மோடி அவர்கள் இப்பொழுது நேரடியாக எங்க அப்பன் புதருக்குள் இருக்கிறான் என்றை காட்டிக் கொடுப்பது போல மத ரீதியான பிளவை ஏற்படுத்தி இஸ்லாமிய மக்களுக்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார். இதை வன்மையாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கண்டிக்கிறது. இந்த பேச்சின் அடிப்படையில் இந்திய தேர்தல் ஆணையம் நரேந்திர மோடியை எங்கும் பிரச்சாரம் செய்ய அனுமதிக்க கூடாது. யாராவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்தால், இந்திய தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாடுகளை மீறினால் எப்படி தடை விதிக்கிறார்களோ அதே போன்று நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் தடை விதிக்க வேண்டும். அவர் மத கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார். இது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பகிரங்க குற்றச்சாட்டு.
இந்த தேசத்தை பிளவுபடுத்த முயற்சி செய்கிறார். எந்த இடத்திலும் காங்கிரஸ் காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கைகள் இந்த தேசத்து மக்கள் நலனுக்காகத்தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை திரித்து உண்மைக்கு புறம்பாக கூறி மக்களிடையே திசை திருப்பும் முயற்சியில் இறங்கி இப்பொழுது மிகப்பெரிய படுதோல்வியை அவர் சந்தித்திருக்கிறார். இந்துக்கள் எல்லாம் இவரை நம்புவது போலவும் இந்துக்கள் எல்லாம் இவர் பின்னாடி இருப்பது போல ஒரு மாயை ஏற்படுத்துகிறார். ஒருபோதும் இந்து மக்கள் தேச விரோத சக்திகளுக்கு அனுமதிக்க மாட்டார்கள். இது கடந்த காலங்களிலிருந்தே தொடர்ந்து இந்துக்களுடைய நடவடிக்கைகள் அமையும். நானும் இந்துதான். இங்கு இருக்கின்ற எங்கள் துணைத் தலைவர் திரு சீனிவாசன், திரு அண்ணன் கோபண்ணா, இங்கு அமர்ந்திருப்பவர் மெஜாரிட்டி தலைவர்கள் இந்துக்களாக உட்கார்ந்து. அப்ப எப்படி வந்து இதை இந்துக்கள் அனுமதிக்க முடியும்? இந்த தேசம் என்பது பன்முக தன்மை உள்ள தேசம். எல்லா மொழி வாரி மாநிலங்களும் இந்த தேசத்தில் இருக்கின்றன. எல்லா கலாச்சாரங்களும் இருக்கின்றது. ஒரு ஒரு மாநிலத்திற்கு ஒரு ஒரு கலாச்சார வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆகவே மோடி இப்படி பிரிவினைவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்டிவிடும் செயலில் ஈடுபட்டு இருப்பதால் இந்திய தேர்தல் ஆணையம் அவரை பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதிக்க கூடாது என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வேண்டுகோள் விடுக்கிறது.